அத்துமீறி மீன்பிடியில் ஈடுபட்ட முப்பத்தைந்து இந்திய மீனவர்கள் கைது. போலீசாரின் கடமைக்கு இடையூறு செய்த பெண் மீண்டும் விளக்கமறியலில். குற்ற கும்பல் உறுப்பினர் சமபோஷ கைது செய்யப்பட்டுள்ளார். பண மோசடி வழக்கில் அம்பானியின் சொத்துகள் முடக்கம். இந்தியாவுடனான வர்த்தக உறவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம், கனடா பிரதமர். மகளிர் உலக கிண்ணத்தை வென்றது இந்தியா. இலங்கை கடற்பரப்புக்குள் அத்துமீறி மீன்பிடியில் ஈடுபட்ட தமிழகம் மற்றும் புதுச்சேரி பகுதிகளைச் சேர்ந்த முப்பத்தைந்து மீனவர்களை ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த இலங்கை கடற்படையினர் கைது செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அவர்களிடம் இருந்து மூன்று விசைப்படகுகள், ஒரு நாட்டுப்படகு ஆகியவற்றையும் கடற்படையினர் பறிமுதல் செய்துள்ளார்கள். நாட்டுப்படகில் இருந்த நான்கு மீனவர்கள், மூன்று விசைப்படகுகளில் இருந்த முப்பத்தோரு பேர் என்று மொத்தமாக முப்பத்தைந்து மீனவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதோடு அவர்களை காங்கேசன்துறை கடற்படை முகாமுக்கு அழைத்து சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. போக்குவரத்து விதிமீறல்கள் தொடர்பில் சட்ட நடவடிக்கை எடுக்க முற்பட்ட போது போலீஸ் உத்தியோகத்தர்களின் கடமைக்கு இடையூறு விளைவித்த மற்றும் கலகம் விளைவிக்கும் வகையில் நடந்து கொண்ட சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட பெண் எதிர்வரும் பத்தாம் தேதி வரை மீண்டும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். சந்தேக நபரை கம்பஹா நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தியதன் பின்னர் நீதவான் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். இவ்வாறு கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளவர் நாற்பத்தி ஆறு வயதான தெமட்டகொடை பிரதேசத்தைச் சேர்ந்த பெண் ஆவார். மோட்டார் வாகனத்தில் பயணித்த குறித்த பெண்ணை போக்குவரத்து விதிமீறல் தொடர்பில் நிறுத்துவதற்கு போலீஸ் உத்தியோகத்தர்கள் முயற்சித்த போது அவர் போலீஸ் கட்டளையை மீறி காரை செலுத்தியுள்ளார். ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்கும்பல் உறுப்பினரான சமபோஷ எனப்படும் மதுசங்க என்பவரை போலீசார் கைது செய்துள்ளார்கள். கைது செய்யப்பட்டவர் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளியும் போதைப் பொருள் கடத்தல்காரருமான வேலை சாரங்கவின் நெருங்கிய நண்பர் என்று போலீசார் தெரிவித்துள்ளார்கள். கிராண்ட் பாஸ் பகுதியில் சந்தேக நபர் கைது செய்யப்பட்ட நிலையில் அவரிடமிருந்து இருபத்தி ஆறு கிராம் எண்ணூற்று தொண்ணூறு மில்லிகிராம் ஐஸ் போதைப் பொருளும் கைப்பற்றப்பட்டுள்ளது. இவர் ஐந்து கொலைகளோடு தொடர்புடையவர் என்று போலீசார் தெரிவித்தனர். பண மோசடி வழக்கில் அனில் அம்பானியின் மூவாயிரம் கோடி மதிப்புள்ள சொத்துக்களை முடக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. ரிலையன்ஸ் குழும தலைவர் அனில் அம்பானியின் குழும நிறுவனங்களுக்கு எதிராக தொடரப்பட்ட பண மோசடி வழக்கு விசாரணையின் ஒரு பகுதியாக அவருக்கு தொடர்புடைய மூவாயிரம் கோடிக்கும் அதிகமான மதிப்புள்ள சொத்துக்களை அமலாக்கத்துறை முடக்கி நடவடிக்கை எடுத்திருப்பதாக உத்தியோகபூர்வ தகவல்கள் தெரிவிக்கின்றன. முடக்கப்பட்ட சொத்துகளில் மும்பையின் பாலிஹில் பகுதியில் உள்ள அறுபத்தி ஆறு ஆண்டுகள் பழமையான அம்பானியின் வீடு உட்பட அவரது குழும நிறுவனங்களுக்கு சொந்தமான பிற குடியிருப்பு கட்டடங்கள், வணிக வளாகங்கள் ஆகியவை பணமோசடி தடுப்பு சட்டத்தின் கீழ் முடக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. டில்லியில் உள்ள மகாராஜா ரஞ்சித் சிங் மார்க்கில் உள்ள ரிலையன்ஸ் மையத்துக்கு சொந்தமான ஒரு நிலப்பகுதி, தேசிய தலைநகர் நொய்டா, காசியாபாத், மும்பை, புனே, தானே, ஹைதராபாத், சென்னை மற்றும் கிழக்கு கோதாவரியில் உள்ள பல சொத்துக்களும் இதில் அடங்கும் என்றும் ஆதாரங்களின்படி பறிமுதல் செய்யப்பட்ட சொத்துக்களின் மொத்த மதிப்பு மூவாயிரம் கோடி என்றும் கூறப்படுகிறது. அமெரிக்க வரி விதிப்பு விவகாரம் தொடர்பாக கனடா வெளியிட்ட விளம்பரம் சர்ச்சையானதை அடுத்து கனடாவுடனான அனைத்து விதமான வர்த்தக பேச்சுவார்த்தையை நிறுத்துவதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் கனடா பிரதமர் மார்க் கார்னி அளித்துள்ள நேர்காணலில் உலகில் பிற நாடுகளோடு உறவை கட்டியெழுப்ப முடிவு செய்துள்ளோம். உலக பொருளாதாரத்தில் அறுபது சதவீத பங்களிப்பை வழங்க ஆசிய பசிபிக் பகுதியில் உள்ள நாடுகளோடு உறவை மேம்படுத்துவதை விட சிறந்த இடம் வேறு இல்லை. இந்தியாவுடனான உறவில் நாங்கள் முன்னேற்றம் அடைந்து வருகின்றோம். இந்தியாவுடனான வர்த்தக உறவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கின்றோம். இந்திய பிரதமர் மோடியை சந்தித்தது இல்லை. ஆகையால் எங்களது வெளியுறவுத்துறை மந்திரி உள்ளிட்ட பிற மந்திரிகள் இந்தியாவுடனான பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார்கள். வெளிநாடுகளோடு சிறந்த உறவை வலுப்படுத்துவது மிகவும் அவசியமாகும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மகளிர் உலக கிண்ணத்தை இந்திய மகளிர் அணி கைப்பற்றியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மகளிர் உலகக்கிண்ண கிரிக்கெட் தொடரின் இறுதிப் போட்டி இந்திய மற்றும் தென்னாப்பிரிக்க அணிகளுக்கு இடையில் மும்பையில் இடம்பெற்றது. இதன்படி முதலில் துடுப்படுத்தாடிய இந்திய மகளிர் அணி ஐம்பது ஓவர்கள் நிறைவில் ஏழு விக்கெட்டுகளை இழந்து இருநூற்று தொன்னூற்றி எட்டு ஓட்டங்களை பெற்றுள்ளது. துடுப்பாட்டத்தில் இந்திய அணி சார்பில் ஷஃபாலி வர்மா அதிகபட்சமாக எண்பத்தேழு ஓட்டங்களையும் தீப்தி சர்மா ஐம்பத்தெட்டு ஓட்டங்களையும் பெற்றுக் கொண்டனர். இதன்படி இருநூற்று தொன்னூற்றி ஒன்பது ஓட்டங்கள் என்ற வெற்றி இலக்கை நோக்கி பதிலுக்கு துடுப்படுத்தாடிய தென்னாப்பிரிக்க மகளிர் அணி நாற்பத்தி ஐந்து தசம் மூன்று ஓவர்கள் நிறைவில் சகல விக்கெட்டுகளையும் இழந்து இருநூற்று நாற்பத்தி ஆறு ஓட்டங்களை பெற்று தோல்வியடைந்தது. அந்த அணி சார்பில் துடுப்பாட்டத்தின் அணித்தலைவி லௌரா அதிகபட்சமாக நூற்று ஒரு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தார். பந்து வீச்சில் இந்திய அணி சார்பில் தீப்தி சர்மா ஐந்து விக்கெட்டுகளை வீழ்த்தினார். இதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மகளிர் உலகக்கிண்ண கிரிக்கெட் தொடரின் இறுதிப் போட்டியில் இந்திய அணி ஐம்பத்தி இரண்டு ஓட்டங்களால் வெற்றி பெற்று முதன் முறையாக சாம்பியன் பட்டம் வென்றுள்ளது.